விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு இந்து முன்னணி நிர்வாகிகளுடன் மேட்டுப்பாளையம் போலீசார் ஆலோசனை. விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இந்து அமைப்புகள் பொது இடங்களில் விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து 3ஆம் நாளன்று ஊர்வலமாக சென்று சிலைகளை நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். இந்நிலையில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணியின் கோவை கோட்ட செயலாளர் ராஜ்குமார், வடக்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின்படி துணை கண்காணிப்பாளர் அதியமான் மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் சின்னகாமணன், உதவி ஆய்வாளர் ஆனந்தகுமார் உள்ளிட்டோர் ஆலோசனையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய கோவை கோட்ட செயலாளர் ராஜ்குமார், வருகின்ற 27ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு பேருந்து நிலையம் அருகில் உள்ள அருள்மிகு ஸ்ரீசக்தி விநாயகர் கோவிலில் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட உள்ளது. மேட்டுப்பாளையம் நகரப் பகுதிகளில் 76 இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்து முன்னணி சார்பில் 76 இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளதாகவும், 3 1/2 அடி முதல் 9 1/2 அடி வரை சிலைகள் வைக்கப்பட உள்ளதாகவும், 27ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு 3 கரைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ராமசாமி நகர் சந்தக்கடை
சுரேஷ்குமார் சந்தக்கடை. பொறுப்பு இருந்தா பொறுப்பு நகர துணைத் தலைவர்.
பொறுப்பு சொல்லு. நகர துணைத் தலைவர். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தியும் ஒரு அமைதியான முறையில் கொண்டு போறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் முதல்ல. ஏன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வந்து இந்த தண்ணி அடிக்கிறதுல வந்துட்டு இந்து முன்னணியிலே இருந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ முடிவாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. காவல்துறைக்கும் உங்க இந்து முன்னணிக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாகும். இப்போ 26ஆம் தேதி நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். 29ஆம் தேதி ஏற்று கரைக்க போகிறோம். இதில் நான் ஏற்கனவே லாஸ்ட் டைம் வந்து பேசும்போதே வந்துட்டு லைட் வெளிச்சம் இது கமர்ஷியல் பாயிண்ட்ல வந்துட்டு கொஞ்சம் சேவை சகதியாக இருக்கும், அதை க்ளீன் பண்ணி கொடுக்கணும். இந்த ரெண்டு தான் மெயினாக கோரிக்கை இருந்துச்சு. கமிஷனர் வர சொல்லி நான் பேசுகிறேன். இங்கே நான் உங்களுக்கு 2 அடி கொடுக்குறேன். நீங்கள் எத்தனை அடி சொல்கிறீங்க? மேலே டெக்கரேஷனுக்கு ஒரு அடி சொல்கிறீங்க.
ஒரு அடி.
நான் 2 அடியாக கொடுக்குறேன். 20 அடிக்கு மேலே 19 அடி, 17 2 19, 19 அடிக்கு மேலே வரக்கூடாது.
அதான் கீழே ஃப்ளோரிங்லேருந்து, டயர்லேருந்து
அதாவது கீழே டயர் நம்ம ஃப்ளோர்ல இருந்து கீழே தரைமட்டத்துல இருந்து சார், டயருக்கு மேலே 19 அடி இல்லை, கீழே தரையில இருந்து ஒரு நான் 20 அடி கம்பு ஒன்று வாங்க சொல்லியிருக்கேன்.
போதும் போதும் போதும், இது போதும், இது போதும், இது போதும்.
20 அடி கம்பு ஒன்று வாங்க சொல்லியிருக்கேன். இப்படி ஊண்டுவேன், அதுல ஒரு அரை அடி ஒரு அடி கம்மியா இருக்கணும்.
சரிங்களா? அதுக்கு இந்த தடவை
பிரச்சனை
வெண்ணையூர் வந்து போன டைம் நடத்துறது
பிரச்சனைக்குரிய இடத்துக்கு மட்டும் நான் ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன், அதுக்கப்புறம் கேட்டுக்கிறேன்.
சார், யாருமே பிரச்சனை இல்லை, போலீஸ் தான் பிரச்சனை. கட்டினதே இல்லைங்கிறீங்க சார்.
இப்போ உங்களுடைய ஊர்வலம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நேராக எங்கே வந்துடுறீங்க? சிடிஸ் வந்துடுறீங்க. உங்கள் சிலை எடுக்கும்போது இன்கேஸ் ஒரு ஒன்று ரெண்டு வந்துக்கிட்டு மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு ரெண்டு பேரும் அட்டன் டைமில் எடுத்து ரெண்டு பேரும் ஒரே லைனில் போகிறாங்கன்னா பிரச்சனை வரும்.
இல்ல, மேட்டுப்பாளையம் வரலாற்றுல 25 வருஷத்துல மூணாம் நாள், நாங்கள் வந்து 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷத்துல மூணாம் நாள் வந்து இந்து முன்னணி ஒரு சிலை கூட கிடையவே கிடையாது. அது தெளிவாக அடுத்ததுன்னு சொல்லி பேர் யாரு சொல்லி போன நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். அந்த நோட்டீஸ் எங்க அடிச்சா கண்டு சம்மந்தப்பட்ட இடம், அது அங்கே விநாயகர் வைக்கிற இடம், இந்து முன்னணி வைக்கிற இடம் வருஷம் வருஷம் அது குழப்பம் பண்றதுக்கு ஒரு டீம் வந்துருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஏற்கனவே சொன்னதுதான், அது சிடிஸ்ல ஆரம்பிச்சு இங்கே முடிக்கிற லைட் வந்து எப்பவுமே எங்களுக்கு இரவு இப்போ விநாயகர் சதுர்த்தி வைக்கிற 27ஆம் தேதி, 26ஆம் தேதி நைட்டு, 27ஆம் தேதி நைட்டு அந்த.
அதை நான் சொல்லியாச்சு.